ஹலோ சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் மற்ற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி ஏதாவது கேட்கணுன்னு தோணுச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான அஞ்சு வகையான ரெசிபி நம்ம அருமையாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் வந்து குழம்பு வைக்க நேரம் இல்லைன்னா இந்த துவையலை அரைச்சி தான் சாப்பாட்டுக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது எப்படி நம்ம பாரம்பரியமான முறையில் எப்படி இப்போ தாத்தா பாட்டிலாம் செஞ்சாங்களோ அதே மாதிரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நல்லா ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. நல்லா சத்துக்களும் நிறைந்த தானிய வகைகள் தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். அதனால் கவலையே பட வேண்டியதில்லை. சூப்பராக எல்லா தானியங்கள்லேயும் அருமையான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால் குழம்பு வைக்க நேரம் இல்லாதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். கடையில் வாங்குகிற ஊறுகாயை விட இது ரொம்ப அருமையாகவும் இருக்கும். எளிமையான முறையில் அஞ்சே நிமிஷத்தில் செய்கிற மாதிரியும் இருக்கும். சூப்பராக நீங்கள் வந்து கெமிக்கல் இல்லாமல் துவையல் வந்து அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் அப்படியே ஓரளவு பார்த்துக்கலாம். இப்போது முதல் முதல்ல நம்ம கொள்ளு பருப்பு நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு கைப்பிடி ஒன்றரை கைப்பிடி அளவு. நீங்களும் அதேமாரி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதுமாரி ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் சேர்ப்போம். அதெல்லாம் மறக்காமல் சேர்த்துருங்க. ஜீரகம் சேர்த்துருக்கோம், சோம்பு சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏதாவது அதிகமாக ஆகிடுச்சாலும் அது ஸ்மெல் தான் அதிகமாக வரும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியில் கடையும் போது பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம், மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகு சேர்த்தோம்னா இதை மசிக்கும் போது மசிக்காது. அதனால் வந்து நான் மிளகு பவுடராக சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் இப்போவே சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்து குக் பண்ணிக்கலாம். இந்த குக்கரை மூடி போட்டு மூடிட்டு எட்டு டு பத்து விசில் வர வரலையும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சை பயிறு எடுத்து கொட்டிட்டேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பச்சை பயிறு நல்லா பாதி அளவு வ வறுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் புளியையும் சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே இது வந்து வறுபட்டு வந்துடும். அவ்வளோதான். நம்ம இதை வந்து பெரட்டி மட்டும் விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். வீடியோவை கண்டிப்பாக மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன செய்கிறேன்னு தெரியும். நான் செய்கிற மெத்தடை அப்படியே செய்யுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். துவையல் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இன்னொரு பவுலுக்கு தட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் கடலை பருப்பு எடுத்துருக்கோம். கடலை பருப்பையும் அதேமாரி நம்ம வறுத்துக்கலாம். கடலை பருப்பு சூப்பராக வாசமாக இருக்கும். இதில் துவையல் அரைச்சி சாப்பிட்டா எந்த பருப்புமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கடலை பருப்பு மட்டும் இருந்தால் போதும். ஒரு ஊறுகாய் அரைச்சி நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு தோசைக்கோ சப்பாத்திக்கோ தாளித்த சாப்பாட்டுக்கோ தயிர் சாப்பாடு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு கொட்டி மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம வந்து கடலை பருப்பு எடுத்துருக்கிறோம். கடலை பருப்பு கொட்டி அதேமாரியே நம்ம வறுத்துக்கலாம். இதை வந்து நல்லா மீடியம் ஹீட்டு வச்சு வருங்க. அப்போ தான் சூப்பராக எல்லா பக்கமும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மீடியமாக ஓரளவு பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இதேமாரி பூண்டையும் புளியையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். இதேமாரியே தான் எல்லாத்தையும் வறுத்து எடுக்க போகிறோம். எல்லாமே பார்த்துக்கோங்க, நம்ம எடுத்துருக்கிறது எல்லாம் நல்லா சத்துக்கள் நிறைந்த ஒரு தானியங்கள் தான். அதுக்கப்புறம் நான் உளுந்து எடுத்துருக்கிறேன். உளுந்து வந்து சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதையும் இதேமாரி வறுத்துட்டு பாதி அளவு வறுந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டையும் புளியையும் அது கூட சேர்த்து பரட்டி எடுத்துட்டு நம்ம அதையும் ஒரு பவுலில் மாற்றி நம்ம இதேமாரியே கொட்டி ஆற வச்சிடலாம். எல்லாத்தையும் இதேமாரி மீடியம் ஹீட்டு வச்சு வருங்க. ஹீட்டை வந்து அதிகப்படுத்தினா சீக்கிரம் வறுபட்டுரும், நல்லா இருக்காது துவையல், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது பார்த்திங்களா, நான் நல்லா அது சூப்பராக மீடியமான ஹீட்டு வச்சு வறுக்கிறதுனால பொன்னிறமாக அழகாக எங்கேயுமே வறுபட்டு வந்திருக்கு. அதேமாரியே வறுத்து நீங்களும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும், கம கமன்னு சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும். எல்லாத்தையும் இப்போ நம்ம கொட்டி ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருக்கோம். எல்லாம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னோடய சேனலில் போய் மறக்காமல் இதேமாரி ஹெல்த்தியான வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கம்புக்கூழ், கம்பு கொழுக்கட்டை, ராகி சம்மந்தமான எல்லா ரெசிபிஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எல்லாத்துக்கும் போட்டுக்கோங்க. இப்போ இது நான் வந்து ரெண்டு ரெண்டு மிளகாய் எனக்கு போதும். அதுக்கப்புறம் நான் சேர்க்கலை. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் தூள் உப்பு. இப்போ வந்து கல் உப்பு போட்டிருக்கேன், எல்லாத்துக்கும் சேர்க்குறேன். இதேமாரியே நீங்களும் சேர்த்துக்கோங்க. மறக்காமல் ஒவ்வொரு பொருளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன். அது வந்து நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்தோம்னா பிளேட்லேயே ஒட்டிக்கும். அதனால் வந்து நம்ம அரைக்கும் போது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொட்டும் போது வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்த எல்லா பருப்பும் தானியங்களும் ஆறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம கொள்ளு பருப்பு வேக வச்சோம்ல, அதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு வந்து இப்போது கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இருந்தால் இது கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குக்கிங் ஆயில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்தமாரி மேஷ் பண்ணுற டூல்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் இதை வச்சு அமுத்தி விடுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி அமுத்தி விடுங்க, நல்லாவே மசிஞ்சு வந்துடும், சூப்பராக இருக்கும். வேறு மிக்சிலெலாம் வச்சு ஓட்டிடாதீங்க, நல்லா இருக்காது டேஸ்ட்டு, சாப்பிட்றக்கும் நல்லா இருக்காது. இதேமாரி மேஷ் பண்ணிவிடுங்க. அருமையாக நம்மளுக்கு மேஷ் ஆகி கிடச்சிருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. நான் மிக்சிலெலாம் வச்சு ஓட்டாமல் கையாலேயே மசிச்சு அருமையாக கொள்ளு பருப்பு மசியல் வந்து துவையல் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதேமாரியே பண்ணிக்கோங்க. இதை தாளிக்கணுமா என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு வாங்க. இது வந்து நம்ம வந்து மிக்சி ஜார் எடுத்து மிளகா புளி எல்லாம் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பிளேட்டில் எல்லாம் எடுத்து வச்சுருந்ததை அப்படியே தனித்தனியாக கொட்டி அரைச்சி எடுக்க போகிறோம். இதை வந்து முக்கியமான விஷயம், இதில் தண்ணி சேர்க்காம மூடி வச்சு அரைங்க. இது கூட நம்ம இப்போ பெருங்காயத்தூள் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து மூடி போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை.
அதேமாரி கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும், அந்த மாதிரியே எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக வச்சு அரைக்க வேண்டாம். இதேமாரியே எடுத்துக்கோங்க. சூப்பராக மணமாக கம கமன்னு இருக்குது. அதை ஒரு பிளேட்டுக்கு அதேமாரியே மாற்றி வச்சுருங்க. மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் ஹீட் இருக்கும், கொஞ்சம் ஆற வச்சுருங்க. லைட்டாக ஆறி போயிடும் அடுத்து அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே. அதுக்கப்புறம் நம்ம வந்து உளுந்து எடுத்துருக்குறோம். அதேமாரியே கொட்டி எல்லா பருப்பையும் இதேமாரி ஒன்று ஒன்றா கொட்டி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும், தண்ணி சேர்க்கவே கூடாது. அதேமாரியே அரைச்சி தனித்தனி பிளேட்லேயே நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இதேமாரியே தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதேமாரியே எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம இதேமாரி கொஞ்சம் நைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரியே நம்ம பவுட்ரு மாரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்னும் நிறைய முக்கியமான விஷயம் இருக்குது. இனிமே தான் சூப்பர் சூப்பரான விஷயம் இருக்குது. இதில் வந்து என்ன செய்யணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதனால் வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரலையும் என்ன செய்கிறாங்கிறத மட்டும் பாருங்கள். அப்படி உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா கொஞ்சம் ஸ்பீடு அதிகரித்து வச்சு மட்டும் பாருங்கள். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. அதேமாரி நம்ம கடலை பருப்பையும் அரைக்க போகிறோம். நல்லா வாசமான ஒரு ஊறுகாய் இது, நல்லா வாசமாக இருக்கும், எல்லாத்தையும் விட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண் கண்டிப்பாக எல்லோரும் நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக. இனி குழம்பே வைக்க மாட்டீங்க, இதை மட்டுமே செஞ்சு பசைஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க கூட சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நடக்கடலை நிலக்கடலை துவையல் ஊறுகாய் வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கும் அதேமாரி எல்லா பொருளையும் சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து சேர்க்கலனாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் இல்லைன்னா கூட அவசரத்தில் நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்காம கூட அரைச்சி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். நம்ம இதை பவுட்ராக கூட அரைச்சி மிக்சியில் வச்சுக்கலாம். தனித்தனி டப்பாவில் அப்பப்போ வேணுங்கிறப்ப நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாவுக்கு பதிலாக உடனே சாப்பிட்றதுனா பச்சை மிளகா வச்சு அரைச்சிக்கோங்க. அன்றைக்கே தீத்துறதுனா பச்சை மிளகா வச்சு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா ட்ரை சில்லி, அதாவது காஞ்ச மிளகாவே வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. சூப்பராக இருக்கும். எந்த மிளகா சேர்த்தாலும் உங்களுக்கு ஊறுகாய் வந்து சூப்பராக துவையல் வந்து அருமையாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ எப்படி நம்ம பிசையிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி ஊறுகாய் உருண்டை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்கும் தண்ணி இந்தமாரி தெளித்து தான் போ பிசைய போகிறோம். அதனால் எல்லாத்துலேயும் நான் வந்து தண்ணி தெளித்து வைக்கிறேன். தெளித்து வச்சா ஊறும் அந்த தண்ணியில். அதனால் முன்னாடியே எல்லாத்துலேயும் தண்ணி தெளிக்கிறேன். இதேமாரி தெளிங்க, ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்கன்னா குழ குழன்னு தண்ணி மாரி ஆகிடும். அதனால் எல்லாத்துலேயும் தெளிச்சிருங்க, அவ்வளோதான். தண்ணி பத்தலைன்னா தெளித்து தெளித்து பிசைங்க. இந்தமாரி பிசைஞ்சிங்கன்னா உருண்டை மாரியே வந்துடும். கடலைப்பருப்பு நிலக்கடலைக்கு வந்து நம்மளுக்கு அதிகம் தண்ணி ஊற்ற தேவையில்லை. லைட்டாக தெளித்தாவே போதும், நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அதேமாரி சாப்பாட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ஒரு தாட்டி செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா எட்டு ஏழு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களாம் திரும்ப செய்ய சொல்லியே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
இதில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து புளி. புளி வந்து கொஞ்சமாக வைக்க மறந்துடாதீங்க. புளி வச்சாதான் இதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் புளி தான் இதில் முக்கியமான விஷயம். அதனால் புளி வைக்க மறந்துடாதீங்க. அதேமாரி புளி அதிக அளவு வச்சிட்டிங்கனாலும் இதை சாப்பிடவே முடியாது. எவ்வளோ வச்சுருக்கணும் அந்த பட்ட அளவுக்கு லைட்டாக வச்சா போதும். புளியை ஓவராகவும் வச்சிடாதீங்க, இந்த ஊறுகாய் சுத்தமாக நல்லாவே இருக்காது. அதேமாரியே நம்ம தண்ணி தெளித்து தெளித்து இதேமாரியே உருண்டை உருட்டிக்கலாம். இது வந்து நம்ம மோர் சாப்பாடு, தண்ணி சாப்பாடு, நீராகாரம் சாப்பாட்டுக்கு அருமையான ஒரு சைட் டிஷ்ஷு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சுட சுட வடித்த வெள்ளை சாதம் அதுக்கு அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் தாளித்த சாப்பாட்டுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தயிர் சாப்பாடு, அதுக்கப்புறம் தான் தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ் வந்து நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேணாம். ஹெல்த்தியான ஒரு துவையல் ஊறுகாய் சாப்பிட்ணுன்னா இதை நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுங்க தினமும். இந்த வீடியோ பார்க்குறவங்க பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிற எல்லா முக்கியமான விஷயங்களையுமே கேட்டுட்டு போங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போது நம்ம வீட்டில் குழந்த பெற்றதுக்கப்புறம் வயிறு கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அவங்களாம் வந்து டெய்லியும் கொள்ளுப்பருப்பு மசியல் இதேமாரி எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்த தொப்பை விழுகிற பிரச்சனை வந்து கம்மியாகும். அதேமாரி எலும்பு வலுவுக்காக நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த உளுந்து துவையல் அரைச்சி ஊறுகாய் அரைச்சி சாப்பிட்றது மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதனால் பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான வந்து ஊறுகாய் வந்து துவையல். அதனால் மறக்காமல் பெண்கள் இரு எல்லாருமே வந்து இந்த துவையலை இதே மாதிரியே அரைச்சி சாப்பிடுங்க. இது முக்கியமான விஷயம். இந்த துவையலை வந்து தாளிக்கவே வேண்டியதில்லை, இதேமாரி செஞ்சு சாப்பிட்லாம். நான் சொன்ன எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதை விட அதிகமான பயன்கள் இதில் உள்ளன. அதனால் நீங்கள் இதை மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.